அம்மா, உன்னுடைய பெருமை சொல்ல ஒத்த சொல்லு போதுமம்மா. அம்மான்னு சொல்லு சொல்லில் அத்தனையும் அடங்குதம்மா. மண்ணுலகில் நான் பிறந்து மனுஷனாக வாழ்ந்திடத்தான் கண்ணுறக்கம் தான் மறந்து கஷ்டப்பட்டு வளர்த்தவளே. செத்த நேரம் சந்தப்பைய சுமந்து வர முடியலையே, பத்து மாசம் கர்ப்பப்பையில் எப்படி நீ சுமந்திருப்ப? கொஞ்சம் வந்த தொப்பையால குனிஞ்சு நிமிர முடியலையே, என்ன உள்ள வச்சுக்கிட்டு என்ன பாடுபட்டிருப்ப? பெத்தெடுத்து போட்டதுமே பெரிய வேலை முடிஞ்சதுன்னு அத்து விட்டு போகாம அத்தனையும் பார்த்துக்கிட்ட. உதிரத்த பாலாக்கி உன்னை சொல்லி கொடுத்தவளே, உன்னை விட வசந்தசாமி உலகத்துல இல்லையம்மா. பட்டினியா நீ கிடந்தும் பசிக்காக நான் அழுதா பாலதனை சுரந்தவளே, படைப்பினிலே சிறந்தவளே. குழந்தையாதான் இருந்த நானும் குமரனாதான் ஆன போதும் என் மேல வச்ச பாசம் எல்லளவும் குறையலையே. அடக்கியாளும் அப்பனுக்கு அடிமை வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு அதனையும் தான் அனுசரிச்சு அவரையும் தான் பார்த்துக்கிட்ட. வீரமுன்னு தியாகமுன்னு சிலர் வியாக்கியானம் பேசுறாங்க, அம்மாவும் தியாகத்துக்கு அகிலத்துல நிகரேது. சாதனை தான் செஞ்சிட்டேன்னு சிலர் சவுடாலு பேசுவாங்க, உன்னோட சாதனை தான் உலகத்துக்கு தெரியலையே. பழைய இரும்பு கூட இங்கு பாதி வேலை போகுதம்மா, பொக்கிஷமே ஓமதிப்பு பத்து காசு காங்கலியே. தனக்குன்னு வாழாம தாயே நீ வாழ்ந்திருந்தோம், உனக்குன்னு நன்றி சொல்ல ஒருத்தருக்கும் தோணலையே. எத்தனையோ இதுவரைக்கும் எனக்காக செஞ்சிருக்க, எதை செஞ்சு அம்மா நான் தீர்த்து வைப்பேன் உன் கணக்க அம்மா.